மகாபெரியவாச்சரணம். பெருமாள் என்று சொன்ன உடனேயே அந்த முழந்தாளில் கை வைத்து கொண்டு அபயத்தை காண்பிக்கக்கூடிய அந்த கோலம் நம் கண்களுக்கு அப்படியே குளிர்ச்சியை தருவதைப் போல இருக்கும். இருந்தாலும் இந்த பெருமாள் எதற்காக அந்த முழங்காலில் கை வைத்து கொண்டு இப்படி அபயம் கொடுக்கிறார் என்று ஒரு சந்தேகமும் நமக்கு வரும் இல்லையா? இதற்கு என்ன பொருளாக இருக்கும் என்று பார்த்தால் 18வது அத்தியாயம் பகவத்கீதையில் 66வது ஸ்லோகம். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வ பாபேப்யோ மோட்சயிஷ்யாமி மாசுஷ அப்படின்னு சொல்றாரு. இந்த மோட்சயிஷ்யாமி மாசுஷ, கவலைப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு இது யாருக்கு சொல்லியிருக்காரு? அர்ஜுனன். ஆக அர்ஜுனனுக்கு மட்டும் கிடையாது. பகவத்கீதைன்னு சொன்ன உடனே நம்ம என்ன நினைப்போம்? அர்ஜுனருக்கு மட்டும் சொல்லியிருக்காருன்னு நம்ம நினைப்போம். அப்படி கிடையாது. யார் யாரெல்லாம் படிக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே அங்கு அர்ஜுனனை போல்தான் சம்சார சாகரம் என்ற இந்த யுத்தத்தில் நாம் களைத்து போய் கிடக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு உத்வேகம் கொடுப்பதற்காக இந்த சரணாகதி என்ற மார்க்கத்தை சொல்லி என்னை பற்றிக்கொள் என்று சொல்லி இத்தனை ஸ்லோகங்களையும் அவன் சொல்லி இருக்கிறான். அப்ப என்னையே எல்லா தர்மங்களாக பற்று அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாபங்களிலிருந்தும் உன்னை விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி மாசுஷக சோகப்படாதேன்னு சொல்றாரு. அப்ப முழங்காலில் கை வைத்து கொண்டு சொல்லும் பொழுது என்ன சொல்கிறார் என்றால், என் திருவடியை நீ பற்றினால் உன் சம்சாரம் என்ற பவசாகரத்தின் முழங்கால் அளவுக்கு வற்ற வைத்து கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்மளை அவர் எதுவுமே செய்ய சொல்லலைங்க. ஒரு மந்திரம் சொல்லு, அது சொல்லு, இது சொல்லு, பாட்டு பாடு, இந்த விரதம் வேணும்னு எதுவுமே சொல்லலை. ஒண்ணுமே சொல்லாம என்னுடைய திருவடியை மட்டும் பற்றி கொள் அப்படின்னு எவ்வளவு அழகாக எவ்வளவு சுலபமான ஒரு வழியை சொல்லி கொடுக்கிறாரே. அப்ப இந்த திருவடியை பற்றுவது அவ்வளவு சுலபம் இல்லையா அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாகங்க. பெருமாள் சுலபமா சொல்லிட்டாரு. ஆனா நாம் இங்க இந்த சம்சார சாகரத்தில் உழன்று கொண்டிருக்கிறோமே, நமக்கு எத்தனை மாயைகள், அதையும் அந்த மாயக்கண்ணன் தானே உருவாக்குகிறான். அப்ப அதுல இருந்து நம்ம வெளியே வருவதற்கு அவனுடைய திருவடிகளே தான் துணையாக இருக்க போகிறது. அந்த நாமங்கள் தான் நமக்கு துணையாக இருக்க போகின்றன. அந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் அந்த திருவடியை பற்ற வேண்டும் என்ற எண்ணமும் நமக்கு வரும். அவன் சொன்னது போல நம்மை இந்த சம்சாரம் என்னும் பவசாகரத்திலிருந்து முழங்கால் அளவுக்கு வற்ற வைத்து நம்மை காப்பாற்றிக் கொடுப்பான் அந்த பெருமாள். மகாபெரியவாச்சரணம்.